கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒளியும் சிவாய, ஒளியும் பிரணவம் சிவாய, பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய, கோளும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய, ஓம் நம சிவாய.
தட்டுங்க கைய, மூச்சு விடாம பாடிருக்காங்க.
சங்க காலத்திலேயே கோயில் காடாக இருந்த ஊரில் சுயம்புவாய் தோன்றி வயல்வெளிகளில் எல்லாம் சுகமான வாசனையாய் நிறைந்திருக்கும் எம்பெருமான், இந்த மண்ணின் மணம் வீசும் ஈசன் திருமணஞ்சேரியின் ஸ்ரீ சுகந்த பரிமளேஸ்வரரின் திருவடிகளை தொழுது எனது உரையை தொடங்குகிறேன்.
ம்
குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்பார்கள். அந்த குழந்தைகளை கொண்டு சமய சிந்தனைகளோடும் சமூக சிந்தனைகளோடும் இந்த சுழலும் சொற்போர் மன்றத்தை ஏற்பாடு செய்த ஊர் நாட்டார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த என் அன்பிற்கினிய மாமா திரவியராஜ் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமாக்களையும் சீரியல்களையும் பார்த்து சினுங்கிக் கொண்டிருக்காமல் இந்த மகா சிவராத்திரியில் உங்கள் மனதின் கஷ்டங்களை எல்லாம், மனதின் பாரங்களை எல்லாம் அந்த சிவபெருமானிடம் இறக்கி வைத்துவிட்டு இந்த சுழலும் சொற்போர் மன்றத்தை பார்த்து கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களே, கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களே,
ம் எங்களை பத்தி சொல்லும் போதுதான் நல்லா கை தட்ட மாட்டீங்க, உங்களை பத்தி சொல்றாங்க, இப்பயாவது நல்லா கை தட்டுங்க.
பள்ளி பேச்சு போட்டிகளிலிருந்து பல்வேறு பக்தி சொற்பொழிவு வரையிலும் தனக்கென தனி முத்திரையை பதித்த இம்மன்றத்தின் நடுவர் பாராட்டுக்குரிய செல்வி தீஷா திரவியராஜ் அவர்களே, உள்ளூர் மேடைகளிலும் உலகளாவிய தொலைக்காட்சிகளிலும் என்னுடன் பேசிக் கொண்டிருக்கும் பேச்சாளர்களே, என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த மகா சிவராத்திரி விழாவில் வணங்கி மகிழ்கிறேன். கோவில் திருவிழால கோவில் கருவறையில இருக்கிற கடவுளை நம்ம போய் பார்த்தா அது வெறும் பக்தி உலா.
ம்
ஆனா அதே கடவுள் பக்தர்களை காண வீதியில பவனி வந்தாதான் நடுவர் அவர்களே அது கோவில் திருவிழா.
ம்
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் கலைமகளே, கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். ஆத்தா உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. என் ஊரு திருவப்பூருங்க. திருவப்பூர்னாலே எல்லாருக்கும் ஆத்தா முத்துமாரியம்மன் தான் ஞாபகம் வருவாங்க. போன மாசம் தாங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. நம்ம ஒட்டுமொத்த புதுக்கோட்டையுமே அங்கதாங்க இருந்துச்சு. இதுல ஸ்கூலுக்கு லீவு வேற விட்டுருந்தாங்க. ஸ்கூல் லீவுன்னோன்னா நம்ம தம்பிங்க முகத்தெல்லாம் பாருங்க, அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு மாதிரி பிரைட் ஆயிடுச்சு.
ம்.
வெறும் கல்லால மட்டும் கோபுரம் ஒசந்து நிக்கல நடுவர் அவர்களே, ஒவ்வொரு கல்லும் ஒற்றுமையின் அடையாள சின்னம்.
ஆ. ம்.
இன்னைக்கு கோவில்கள் கோலாகலமா கொண்டாடப்படுதுன்னா அதுக்கு எல்லாரோட ஒற்றுமையும் தான் காரணம். கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி யாகசாலையில அக்னிகுண்டம் வளர்த்து சிவாச்சாரியர்கள்லாம் மந்திரம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த அதிசயம் நடந்துச்சு நடுவர் அவர்களே.
என்ன அதிசயம்?
நினைச்சு நீங்க என்னன்னு கேட்க மாட்டீங்கன்னு நினைச்சேன், கேட்டீங்க.
ஆ, சொல்லுங்க.
நூத்துக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்கள் மன மகிழ்ச்சியோடு சீர் சுமந்து வந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது நடுவர் அவர்களே. முத்துமாரியம்மன் கோவிலுக்கு முஸ்லிம் இனத்தை சேர்ந்த மக்கள் சீர் சுமந்து வந்தது மகா கும்பாபிஷேக திருவிழா மட்டுமல்ல, மத ஒற்றுமைக்கான திருவிழா நடுவர் அவர்களே. கோவில் திருவிழாக்கள் மத ஒற்றுமைக்காகவும் ஜாதி ஒற்றுமைக்காகவும் உறவுகளின் ஒற்றுமைக்காகவும் ஊரின் ஒற்றுமைக்காகவும் தானே கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதை இந்த மன்றத்தில் ஆணித்தனமாக பதிவு செய்ய விரும்புகிறேன் நடுவர் அவர்களே. தமிழுக்கு மட்டுமல்ல, தமிழ் பண்பாட்டிற்கும் பேர் போன மண்ணு நம்ம மதுரை மண்ணு.
ம்.
சித்திரையில கலகட்டும் திருவிழா சீமையில இருக்கிறவங்களையும் செட்டா பறந்து வர வச்சிருவோம் நடுவர் அவர்களே.
ம்.
மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்தன்னைக்கு எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா கூடி நின்று அந்த மாங்கல்யத்தை திருப்பூட்டி கொள்ளும் நிகழ்ச்சி இருக்குது இல்லையா, அது உலக புகழ் பெற்றது நடுவர் அவர்களே.
ம்.
கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையும் மறந்து கள்ளழகர் ஆத்துல இறங்கும் போது எல்லாரும் கூடி நிப்பாங்க பாருங்க, அது வேற லெவலு. நிலா சோறு சாப்பிட்டுருப்பீங்க நடுவர் அவர்களே.
ம்.
நிலா சோறை சாப்பிடுற நம்ம நிலாவுல பாட்டி சுட்ட கதையை கேட்டிருப்போம் நடுவர் அவர்களே.
ஆ, கேட்டிருக்கோமே.
ஆனா யாராச்சும் இங்க நிலா சோறு சாப்பிட்டுருக்கீங்களா? ஆக்கி வச்ச சோறை ஆத்தங்கரையில சாதி சனத்தோட ஒன்னா ஒத்துமையா உட்கார்ந்து ஒரு புடி புடிக்கிற சொகாரிக்கே அப்பப்பா
புடிக்கும்னா கை தட்டுங்க.
இன்னைக்கு அதை நினைச்சு பார்த்தாலும் நாக்குல இருந்து எச்சி ஊறும் நடுவர் அவர்களே. கண்கள்ல இருந்து நினைவுகளால கண்ணீர் தண்ணி தான் வரும். கோவில் திருவிழாக்கள் இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியமா நடுவர் அவர்களே?
கண்டிப்பா இல்ல.
ஆளுக்கு ஒரு திசையில இருந்த அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களையும் வீடியோ கேம்லயே மூழ்கி வீட்டுக்குள்ளேயே தீண்ட தகாதவர்களா இருப்பவர்களையும் ஒன்னா ஒத்துமையா இணைச்சு இந்த மண்ணோட மதிப்பை கொண்டு போய் சேர்க்கிறது கோவில் திருவிழாக்கள் தானே நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
10 நாட்கள் பஞ்சமூர்த்திகள் வீதியில பவனி வர, 10 நாட்கள் பஞ்சமூர்த்திகள் வீதியில பவனி வர, அதிகாலையில பரணி தீபத்தையும் அந்தி மாலையில மலை உச்சியில மகா தீபத்தையும் ஏற்றி அனைவரின் உள்ளங்களிலும் ஒற்றுமை தீபமாய் அருணாச்சலேஸ்வரர் பிரகாசிப்பது கார்த்திகை தீப திருவிழாவின் உச்சம் அல்லவா? அண்ட பேரண்டங்களை ஆள்பவன், பஞ்சபூதங்களின் கோமகன், ஏகாந்தநாதன், குறிஞ்சி நிலத்து கூத்தன், கருவூரார் தேவனின் சித்தன், முப்பத்து முக்கோடி தேவர்களின் ராசன், தென்னாட்டவரின் காவலன் பரமசிவனுக்கு இன்னைக்கு நம்ம மகா சிவராத்திரி பெருவிழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எல்லா சிவாலயங்களையும் பக்தர்கள் நிறைஞ்சிருப்பாங்க. எல்லாம் சிவமயம், எல்லாம் சிவமயம் என்று உரைப்போருக்கெல்லாம் எந்த பயமும் எப்பொழுதுமே வராது. இதை மனசார உணர்ந்தவங்க தான் நம்ம ஊர் மக்கள் நடுவர் அவர்களே.
ம். ம்.
குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறனாலதான் நம்ம கோவில் திருவிழா கோலாகலமா நடக்குது நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
நான் சொன்னது சரின்னா இந்நேரம் எல்லாரும் கை தட்டி இருப்பாங்க நடுவர் அவர்களே.
கை தட்ட மாட்டாங்களே, அப்ப தப்பா?
கள்ளழகர் ஆத்துல இறங்குனது இதெல்லாம் நம்ம பத்தி பார்த்தோம். இதுல போட்டியும் பொறாமையும் புகைச்சலும் பொருளியும் ஊருக்குள்ள பரவிடக்கூடாதுன்னு தான் நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல கோவில்களை கட்டி 12 மாசமும் திருவிழாக்களை கூட்டி இருக்காங்க. எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே?
எப்படி?
சித்திரையில பௌர்ணமி திருவிழா, வைகாசியில விசாக திருவிழா, ஆனியில திருமஞ்சன திருவிழா, ஆடிப்பெருக்கு திருவிழா, ஆவணியில விநாயகர் சதுர்த்தி பெருவிழா, புரட்டாசியில நவராத்திரி திருவிழா, ஐப்பசியில கந்தசஷ்டி திருவிழா, கார்த்திகையில தீப திருவிழா, மார்கழியில ஆருத்ரா தரிசன திருவிழா, தைல தைப்பூச திருவிழா, தமிழர்களின் திருவிழா, மாசியில என்ன கொண்டாடுறோம்? மகா சிவராத்திரி பெருவிழாவை கொண்டாடுறோம்.
சிவராத்திரி.
பங்குனியில உத்தர திருவிழா. எவ்வளவு பெரிய முன் யோசனைங்க. ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுங்க நம்ம பாட்டனுக்கும் பூட்டனுக்கும்.
ம். ம்.
கோவில்ல திருவிழாக்களுக்கு கொடியேத்துறதுல இருந்து ஊர் மக்கள் முளைப்பாரிய குளத்துல கரைக்கிற வரைக்கும் கடுமையான விரதம் இருந்து எல்லாரும் ஒத்துமையா திருவிழாவை நடத்துவாங்க. கோவில் திருவிழாவோட ஹைலைட்டே என்னன்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
என்னது சொல்லுங்க.
தேர் திருவிழா தான்.
ம்.
தேர்னால எல்லாருக்கும் திருவாரூர் தேர் தான் ஞாபகம் வரும்.
ம்.
ஏன்னா ஆசியாவிலேயே மிக பெரிய தேர், 300 டன் எடையுள்ளது. இதை விட பிரமிப்பு என்னன்னு தெரியுமா? வருஷா வருஷம் அந்த தேரின் வடக்கயிற்றை பிடித்து இழுப்பவர்கள் 1 லட்சத்துக்கும் மேலையாம் நடுவர் அவர்களே.
அலங்காரம் பண்ண சாமிய ஆழித்தேர்ல அமர வச்சு மங்கள வாத்தியங்கள் இசைக்க லட்சக்கணக்கான பக்தர் கோடிகள் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று இறைவனின் திருநாமத்தை முழங்கிக் கொண்டு அந்த திருத்தேரின் வடக்கயிற்றை பிடித்து இழுக்கும் காட்சியானது ஒற்றுமையின் சாட்சி நடுவர்களே, ஒற்றுமையின் சாட்சி, மன ஒற்றுமையின் சாட்சி, இன ஒற்றுமையின் சாட்சி நடுவர் அவர்களே.
ம்.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே தானியா, எதிர் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய், இது போதும் எனக்கு வேறு வரங்கள் நூறு வேண்டுமா, இறைவா இதுதான் நிறைவா, உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே, பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமேதான் நீயா. எனக்குள்ள தோன்றிய அந்த ஆன்மீக ஒளி உங்களுக்குள் தோன்றும் பொழுது அது கோவில் திருவிழாவாக, ஆன்மீக பேரொளியாக மாறும் நடுவர் அவர்களே. அந்த ஆன்மீக பேரொளிய ஊருக்குள்ள பரப்பும் பொழுது அது கோவில் திருவிழாவாக, ஒற்றுமைக்கான திருவிழாவாக, பண்பாட்டிற்கான திருவிழாவாக, பாரம்பரியத்திற்கான திருவிழாவாக களகட்டும் நடுவர் அவர்களே.
ம். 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 கை தட்டுங்க.
இறுதியா இப்படி சொல்லி நிறைவு செய்யறேன். எங்கெல்லாம் கோவில் திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் மக்கள் மன அழுக்கை அகற்றி ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். எப்படி மன அழுக்கை அகற்றி ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம் நடுவர் அவர்களே. இன்று மட்டுமல்ல, என்றுமே கோவில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுவது மன ஒற்றுமைக்காகத்தான், மனதின் ஒற்றுமைக்காகத்தான் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய ஊர் பெருமக்களுக்கும் நற்சான்றோர்களுக்கும் நன்றி பாராட்டி இடமமர்கிறேன். நன்றி, வணக்கம்.